Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் மருத்துவர் ராமதாஸ் அவருடைய மகன் அன்புமணிக்கு இடையில மோதல் எந்த அளவுக்கு வெடிச்சிருக்கு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒவ்வொரு வியாழக்கிழமை ஆனா போதும் பாட்டாளி சொந்தங்களுக்கு ஜுரம் தொற்றிக்கிறது. ஏன்னா தலைவர் ராமதாஸ் என்ன பேச போறாரோ, மகன் சின்னையா மருத்துவர் அன்புமணி என்ன ரியாக்ட் பண்ண போறாரோ அப்படிங்கிறதெல்லாம் பெரிய பேசு பொருளா இருந்துட்டு இருக்கு. அப்பா விளக்குறவங்கள மகன் சேர்க்கிறது அப்படின்னு தினம் தினம் கட்சிக்குள்ள கலைபரங்கள் தான். இந்த நேரத்துல வியாழக்கிழமை வந்துடுச்சு அப்படிங்கிற பதட்டத்துக்கு இடையில அன்புமணி என்ன பண்றாருன்னா ஒரு வீடியோ போடுறாரு. அந்த வீடியோல சில செய்திகளை சொல்றாரு. இன்னொன்னு, auditorgurumoothy thailapuram போறாரு சைதை துரைசாமியோட. இந்த எல்லா ரியாக்ஷனுக்கு இடையில அன்புமணிக்கு ஒரு மூணு கட்டளைகளை ஒரு குடும்பம் வழியாக சொல்லியிருக்கிறாரு மருத்துவர் ராமதாஸ். auditorgurumoothy சில முக்கியமான தகவல்களை கடத்தி இருக்கிறாரு ராமதாஸ்க்கு. இங்க என்ன நடந்துச்சு முழுமையான கதையை நம்ம சோர்ஸ் சொன்ன அடிப்படையில் நான் உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். நேற்று புதன்கிழமை மருத்துவர் ராமதாஸ் ஆடிட்டர் குருமூர்த்திக்கு ஃபோன் பண்றார். எதுக்கு ஃபோன் பண்றாருன்னா, என்னங்க உங்க துக்ளக்கில் இப்படி ஒரு ஆர்டிக்கிள் எழுதியிருக்கீங்களே எங்கள் கட்சியை பற்றி எங்களை பற்றி அப்படின்னு. auditorgurumoothy சொல்கிறாரு, இல்லையா கட்சி பிளந்திருக்கு, இது நல்லதுக்கு இல்லை, ஒரு கட்சி இணையணும் அப்படிங்கிற ஒரு பார்வையில் தான் நான் என்ன பண்ணியிருக்கேன், அப்படி ஒரு ஆர்டிக்கிள் எழுதியிருக்கேன் அப்படின்னு ஃபோனை வச்சவர் அடுத்த நாள் சைதை துரைசாமியை அழைச்சிட்டு தைலாபுரத்துக்கு போறார். தைலாபுரத்துக்கு அவர் போகிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி பனையூர்ல இருக்கக்கூடிய ராமதாசுடைய மகன் அன்புமணி ராமதாஸுக்கு தெரியுது. இவங்க ரெண்டு பேரும் ஏதோ சமாதான பேச்சுவார்த்தைக்கு வரப்போறாங்க அப்படின்னு தெரிந்து முன்கூட்டியே தைலாபுரத்திற்கு பறந்து போகிறார் தந்தையை பார்ப்பதற்காக அன்புமணி ராமதாஸ். இந்த செய்தி கிடைச்ச உடனே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் எல்லாருக்கும் ஒரு கட்சி இணைய போகுது அப்படிங்கிற ஒரு சூழல். தைலாபுரத்துக்கு வீட்டுக்குள்ள போறாரு. ராமதாஸ் வீட்டில் இருக்கிறாரு. அன்புமணி உள்ள போறார். என்ன நடந்திருக்கும் அப்படின்னு எல்லோரும் ஒரு பரபரப்பா இருக்காங்க. ஆனால் ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ்ட பேசவே இல்லை. மூணு கட்டளைகள் கட் அண்ட் ரைட்டா சொல்லியிருக்கிறாரு உறவினர்கள் மூலமா. ஏன்னா வீட்டில் அவங்களுடைய மகள்கள்லாம் இருக்கிறாங்க சொல்லியிருக்கிறார். என்ன கட்டளை அதுதான் இன்னைக்கு பேச போறோம். இந்த கட்டளைகள் இதுவரைக்கும் வெளியில கசியவே இல்லை. முதல் முதல்ல Black and White Tamil தான் பதிவு செய்யுது. மகனிடம் சொன்ன ஒரு விஷயம், mukunthan பரசுராமன் அவருடைய மகள் காந்திமதியினுடைய மகன், அவரை இளைஞரணி தலைவராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது இளைஞரணி தலைவராக தான் அறிவித்ததை அன்புமணி ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா பிரச்சனை எங்க துவங்கிதுன்னா, அன்புமணி ராமதாஸ் இருக்கும்போது mukunthan தான் இளைஞரணி தலைவர் அப்படின்னு ராமதாஸ் சொன்ன அன்னைக்கு மேடையில மைக்கை அப்படி போட்டுட்டு, அதை கூட ராமதாஸ் சுட்டி காட்டி சொன்னாரு, என் தலையில போட்டது மாதிரி மைக்கை போட்டுட்டு போனாருன்னு. அன்னைக்கு பிரச்சனை பூதாகரமாச்சுது. உள்ளுக்குள்ள கோல்டு வார் இருந்திருக்கலாம், உள்ள என்ன சம்பவங்கள்னால அவங்களுடைய ஃபேமிலி பிரச்சனையினால சண்டை இருக்குதோ தெரியாது. ஆனால் அது வெளிப்படையாக வந்தது அப்படிங்கிறது இந்த விவகாரத்துல தான். ஸோ அதை அவர் ஃபர்ஸ்ட் வைக்கிறாரு, முகுந்தனை இளைஞரணி தலைவராக அறிவித்ததை ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஸ்ட்ரிக்ட். செகண்ட் ஒன், ராமதாஸுக்கு அன்புமணி ராமதாஸை தவிர்த்து இரண்டு மகள்கள் இருக்கிறாங்க. இரண்டு மகள்களுக்கும் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னதை பேசினதை அவங்க வீட்டுக்குள்ள ஒவ்வொரு மகள்களுக்கும் என்னென்ன ஷேர், என்னென்ன கொடுக்கணும், அது பணமாக இருக்கலாம், சொத்தாக இருக்கலாம், நகையாக இருக்கலாம், என்ன கொடுக்குறோம் அப்படின்னு நாம் பேசி ஒப்புக்கொண்டதை அவங்களுக்கு முறைப்படி கொடுக்கணும். இங்கேருந்து தெரியுது. அப்போ பிரச்சனைக்கு காரணம் ஏதோ ஷேரிங் கொடுக்கறதுலையும் பிரச்சனை இருக்குது, அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காரு. மூணாவது தான், நான் தான் தலைவர், நான் போடுறதெல்லாம் நீ வேணா என்ன பண்ணிக்கலாம், நீக்கிக்கலாம், இல்லைன்னா நான் யாரெல்லாம் நீக்கிறனோ நீ சேர்த்துக்கலாம், என்ன வேணாலும் நீ செஞ்சுக்கோ, ஆனால் நான் தான் இந்த கட்சியினுடைய நிறுவனர், நான் தான் தலைவர், நான் இயங்கி கொண்டு தான் இருப்பேன், நான் சொல்றதை கேட்கறதா இருந்தா மட்டும் இருந்தா போறோம் அப்படின்னு முகம் கொடுத்து பேசாமல் இந்த மூணு கட்டளையும் போட்டார். அன்புமணி அப்செட். இந்த நேரத்தில் தான் குருமூர்த்தியும் sadaiduraisamy யும் தைலாபுரத்திற்கு செல்கிறார்கள். போனவர்கள் மருத்துவர் ராமதாஸை பார்க்குறாங்க. பார்த்துட்டு நீங்க ரெண்டு பேரும் இப்படி பிரிஞ்சிருக்கிறது சரியில்லை அப்படின்னு நலமெல்லாம் விசாரித்த பிறகு auditorgurumoothy பேச ஆரம்பிக்கிறார். நீங்க ரெண்டு பேரும் இப்படி பிரிந்து இருக்கிறது ஆளும் திமுகவுக்கு மிகப்பெரிய வலிமையா போயிடும், அதுக்காவது நீங்க ரெண்டு பேரும் சமாதானமாகி கொள்ள வேண்டும் அப்படின்னு ராமதாஸிடம் குருமூர்த்தி சொல்றார். இன்னொன்னும் குருமூர்த்தி சொல்றார், நீங்க நிறைய சொல்றீங்க, பாஜக கூட்டணியில போனதுனால தோல்வி அடைஞ்சிச்சு, அதிமுக கூட்டணியில வந்திருந்தா ஜெயிச்சிருக்கலாம் இப்படின்னு நிறைய விஷயம் சொல்றீங்க, நானும் ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நடந்த மாதிரியான சூழல்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கிடையாது, இருக்காது. திமுக மேல அதிருப்தி அதிகமா இருக்கு, அதனால இந்த கூட்டணியில நீங்க வந்தீங்கன்னா மிக வலிமையாக இருக்கும், அதிக இடங்கள்ல வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா சில தகவல்கள் மூலமா auditorgurumoothy ராமதாஸ்ட சொல்லிட்டு போயிருக்கிறாரு. இனி ராமதாஸ் என்ன முடிவு எடுக்க போறாரு அப்படிங்கிறத அவரே அறிவிப்பார். இதுதான் தைலாபுரத்தில் நடந்த விஷயங்கள் நமக்கு கிடைத்தவை. நன்றி.